கருத்தாளர். ஏன்னா காலையிலிருந்து நாம என்ன பண்ணோம், யோக கல்வியில ஆரம்பிச்சு ஆன்மீக கல்வி, திறன் கல்வி, தனித்திறன் கல்வி அந்த மாதிரியான பல்வேறு நிலைப்பாடுல நலக்கல்வி வந்திருக்கிறோம், ஊடக கல்வி வந்திருக்கிறோம். உலகில் உள்ள பல்வேறு விதமான கல்வி நிலைகளுடைய செயல்பாடு அமைதியை நோக்கி, தனி மனித அமைதியோ உலக அமைதியை நோக்கிய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஆனா எல்லா விதமான நீங்க கல்வியை பேசுங்க, பேசதான் முடியும். ஆனா வரலாறு அறியலைன்னா என்ன பேசி என்ன புண்ணியம்? ஏன்னா தன் வரலாறு தெரிகிறதா, தனி வரலாறு தெரிகிறதா? என்ன பேசுறோமோ சரி, உலக அமைதி பேசுறோமா, உலக அமைதியின் வரலாறாவது உங்களுக்கு தெரியுமா? வரலாறு பேசாம நம்ம இருந்தா வாழ்க்கையில உயர்வடைய முடியுமா? நாம் வந்த பாதையை தெரிந்து கொள்ள வேண்டுமே. அது தெரிந்தால்தானே அடுத்த நிலைக்கு எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் நிலைப்பாடு இருக்கிறது. மிக முக்கிய தேவையான ஒரு பொருள். ஏன்னா தன் வரலாறு, தன் குடும்ப வரலாறு, தன் ஊர் வரலாறு, தன் வீதி வரலாறு, அது எல்லாமே தெரிந்திருக்க வேண்டும். நாம் தெரிந்து கொள்ள முற்படும் வரலாறும் எல்லாம் பிற்போக்கான வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் உலக அமைதியில் வரலாற்று கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் பேச தூத்துக்குடியிலிருந்து பேராசிரியர் ப. செ. முத்துலட்சுமி, உலக சாதனையாளர். திருக்குறளை மாநில நூலாகவும் தேசிய நூலாகவும் வற்புறுத்த கோரி எட்டு தனிநபர் உலக சாதனைகளையும் நான்கு குழு உலக சாதனைகளையும் படிச்சிருக்கிறாங்க. இது பழைய டேட்டா. அதுக்கப்புறம் நிறைய சாதனைகள் அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவரது பல்வேறு விதமான முன்னெடுப்புகளுக்காக சிறந்த ஊக்க பேச்சாளர் விருது, நல்ல ஆசிரியர் விருது போன்ற பல விருதுகளை பெற்றிருக்கிறார். தூத்துக்குடியில் முத்தமிழ் அமுதம் இலக்கிய பேரவை என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலமாக சமூக மற்றும் இயற்கை போற்றும் செயற்பாடுகளை, விதைப்பந்து தூவுதல் மான்று மிகப்பெரிய செயற்பாடுகள் எல்லாமே செய்து கொண்டு களத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அந்த பெண்மணிகள் எல்லாமே கண்மணிகளாக உலக பார்வையில் இயங்குவது எல்லாமே சாதாரண விஷயம் இல்லை. ஆணுக்கு பெருவாரியான தடை இல்லை, சிக்கல்கள் இல்லை. ஆனா பெண் தன் தடையை தாண்டி அனைத்து விதமான தடைகளும் தாண்டி கல்வி பயின்று தன் வாழ்வை தாண்டி உலக பார்வையில் பார்க்க வேண்டும் என்றால் அதற்கான சிரத்தை அவர்களுக்கு அதிகம்தான். அதையும் தாண்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான இந்த கல்வி பேசும், அந்த உலக அமைதியில் கல்வி பேசும் என்ற ஒரு நிலையில உலக அமைதியில் வரலாற்று கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் பேச ஆஹ் தோழி பேராசிரியர் பாசே முத்துலட்சுமி உலக சாதனையாளர்களை அன்போடு அழைக்கிறேன். அம்மா, அடுத்த இருபது நிமிடம் உங்களுடைய நேரம், நீங்கள் தொடரலாம். அன்மியூட் பண்ணிட்டு. நன்றி.
நன்றி நட்பே, உங்களது வரவேற்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றி நன்றி நன்றி. அன்னை தமிழை வணங்கி என்னை ஈன்றெடுத்த பெற்றோருக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். talkathon பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல் குழு நடத்தும் உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற கருத்திலான பதிமூணு மணி நேர தொடர் மூணாவது பன்னாட்டு இணையவழி உலக அமைதி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த இணையவழியில் கலந்து கொண்டிருக்கும் இதயத்தாலும் இணையத்தாலும் என்னுடன் பயணம் செய்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் தொப்புள் கோடி உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ப. செ. முத்துலட்சுமி, தூத்துக்குடியிலிருந்து. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பானது உலக அமைதியில் வரலாற்று கல்வி. வரலாறுனால எல்லாருமே அலறி அடிச்சு ஓடி போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த வரலாற்று கல்வியின் உடைய முக்கியத்துவத்தை வந்து ஆஹ் எனது நட்பு வழங்கிய அந்த இருபது நிமிடத்துக்குள் கூறிவிட முடியுமா என்று ஐயத்துடனேயே நான் வந்து எனது உரையை வந்து ஆரம்பிக்கிறேன். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று ஏற்போம், இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், இது எனது என்னுமோர் கொடுமையை தவிர்ப்போம் என்று பாரதிதாசன் வரிகள், எனது நட்பு கூறிய மாதிரி பாரதிதாசன் வரிகளோடையே நான் எனது உரையை தொடங்குகிறேன். இந்த கவி வரிகளின் ஆழத்தை நாம் உணர்ந்தோமேயானால் உலகம் அமைதியாகவே இருக்கும் என்றுதான் தோன்றுகிறது. அதாவது இந்த உலகத்துல வந்து மோதல்கள் வந்து புதிது கிடையாது. மனித குலம் வந்து என்றைக்கு தோன்றியதோ அந்த காலம் தொட்டே வந்து மோதல்கள் வந்து இங்க இருந்துகிட்டே தான் இருக்குது. சண்டைகள் அவ்வப்போது வருவதும் அதை சரி செய்வதும் தான் நம்ம பார்த்திருக்கிறோமே தவிர நிரந்தரமான தீர்வு அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் வந்து நம்ம ஏற்படுத்தியது கிடையாது. சண்டை வருகிற போது சமாதானம் ஏற்படுத்துகிறோம், அவ்வளவுதான். சிறிது காலத்துக்கு பிறகு அது மீண்டும் வந்து என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து வருகிறது. இப்போ என்ன பாக்குறோம் பாத்தீங்கன்னா, நம்மளோட இந்த அமைதியின் உறைவிடங்களாய் கருதப்படும் மதங்களின் பேரிலேயே வந்து அதிக அளவு மோதல்கள் வந்து ஏற்படுகிறது. இப்போ உலகத்துல வந்து பல வகையான மோதல்கள் வந்து நிகழ்கின்றன. அதாவது தனி மனிதன் தனக்குள்ளேயே சில மோதல்களை உணர்கிறான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வெளியிலும் அந்த மோதல் வந்து நீண்டு கொண்டே போகிறது. குடும்பத்தோடும் பக்கத்து அண்டை வீட்டாரோடும் நிகழும் மோதல்களே சமூகங்களுக்கிடையேயான, தேசங்களுக்கு இடையேயான, மதங்களுக்கு இடையேயான மோதல்களாக நிகழ்கிறது. இன்றைய உலகத்துல பாத்தீங்கன்னா அன்பு இல்லை, பண்பு இல்லை, பாசம் இல்லை, காதல் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சுதந்திரம் இல்லை, இது எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போனோம்னா அதனுடைய வரிசை பட்டியல் வந்து நீண்டு கொண்டேதான் செல்லும். இந்த அன்பு, பண்பு, காதல் இது எல்லாமே இருக்கணும். இருந்தாதான் ஒரு மனிதன் வந்து ஒழுக்க நிலையில வந்து நிலைநாட்டி செல்ல முடியும். அப்ப இந்த இதுக்கு எதுவுமே நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுப்பதே இல்லை. அதே மாதிரி ஒரு பொழுதுபோக்கும் கிடையாது, ஒரு விளையாட்டும் கிடையாது, ஆரோக்கியம் எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம எங்கதான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மிக முக்கியமா நாம வந்து ஒரே ஒரு பொருளை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் முக்கியமா நமக்கு ஆனதுனால என்ன ஆகுதுன்னா சண்டை வருகிறது. அது வீட்டுக்குள்ளனாலும் சரி நாட்டுக்குள்ளனாலும் சரி இந்த பொருளாதாரத்திற்காகவே வந்து சண்டை வருகிறது. இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா ஒன்றாகவே ஆகிவிடுகிறது. இப்ப பொருளாதாரம் வந்து நம் வாழ்வை நடத்தினால் அது வந்து போர் வந்து தவிர்க்க முடியாது.
அது போர் தவிர்க்க முடியாததா இருக்கும் போது அமைதியும் நடக்க முடியாததா ஆயிருது. அப்ப உலக அமைதி என்பது பூமியில் நிலவுகின்ற நாடுகளும் வாழ்கின்ற மக்களும் ஒருவரோடு ஒருவர் என்ன பண்ணணும்னா ஒத்துழைத்து உலக அமைதி என்னும் லட்சியத்துல வந்து நம்ம வந்து அடங்கி நிக்கணும். இப்ப தனி மனிதன் வந்து தன்னுடைய பகைகளையும் உணர்ச்சிகளையும் செயல்களையும் தங்களுடைய வாழ்வில் இருந்து அகற்றினால் மட்டுமே என்ன ஆகும்னா மனித உரிமைகளை மேம்படுத்தி கல்வி, தொழில்நுட்பம், மருத்துவம் போன்ற துறைகள் வழியாக நம்ம என்ன பண்ணலாம்னா உலக அமைதியை வந்து கொண்டு வரலாம். இப்ப நம்ம இந்த அஹ் இதை இந்த நம்ம இப்ப கொண்டாடுற இந்த உலக அமைதி நாள், இன்டர்நேஷனல் டே ஆஃப் பீஸ், ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் இருபத்தி ஒண்ணாம் நாள் வந்து நம்ம இதை வந்து கொண்டாடுறோம். இதை ஏன் கொண்டாடுறோம், எதுக்காக நாம இப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்று கணியன் பூங்குன்றனார் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே நம்மகிட்ட வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப இதனுடைய கருத்து வந்து நம்ம எங்க நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் எங்கெல்லாம் போய் நம்ம வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டுகிறோங்கிறது வந்து இதுல இருந்து தெரியுது. இப்ப நம்ம ஐயன் திருவள்ளுவர் வந்து அழகான ஒரு இரண்டடியில் வந்து அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, உச்ச நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அச்சே தவத்திற்கு உரு. இந்த குறளின் மூலமா என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, நாம் யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நம் மனதிலும் உலகத்திலும் வந்து என்ன ஆயிரும்னா அமைதி நிலவிடும். இதை வந்து நான் ஒரு சின்ன ஒரு கதையின் மூலமா உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது குழம்பிய மனம் வந்து போர்களின் ஆரம்பம். இது போருங்கிறது வந்து ஒரு நாட்டோட போராவும் இருக்கலாம், இல்ல வாழ்க்கை போரா கூட இருக்கலாம். ஒரு குடும்பமா இருந்தாலும் மனம் வந்து அமைதியா இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் வந்து சீராக வந்து வாழ்க்கை நடத்த முடியும். அதே மாதிரி குழம்பிய மனம் போர்களின் ஆரம்பம், அமைதியான மனம் ஆற்றல்களின் புதையல். அப்போ நாம எவ்வளவு அமைதியா இருக்கமோ அந்த அளவுக்கு ஆற்றலானது நம்ம கிட்ட வந்து பன்மடங்கு பெருகி கிடக்கும். ஆனா நாம இருக்கிறது அமைதியே கிடையாது. நாம வந்து ஒரு சில நேரங்களை நம்ம வந்து வேலை பார்க்கிற இடங்கள்லயுமே சரி, ஒருத்தரை ஒருத்தர் சகிப்பு மனப்பான்மையோட இருக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து அந்த நிலை வருவதற்கும் பொறுமையும் கிடையாது. இப்போ அதுக்கு ஒரு கதை சொல்லணும்னா, ஒரு ஒரு குரு இருக்கிறாரு, அவருக்கு நிறைய சீடர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒரு சீடர் வந்து அந்த குருட்ட கேக்குறாரு, எனக்கு வந்து ஆஹ் எப்படி வேணும்னா ஆஹ் அமைதி வந்து எப்படி கிடைக்கும், பொறுமை வந்து எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த குரு சொல்றாரு, நீ போய் பக்கத்துல வந்து ஒரு குளம் மாதிரியான ஒரு நீர்நிலை இருக்குது, ஒரு பாத்திரத்தை கொடுத்து இந்த பாத்திரத்துல போய் நீ வந்து தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த சீடரும் வந்து சரின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் போன நேரம் என்னன்னா, அந்த வழி அந்த நீர்நிலை வழியா வந்து ஒரு மாட்டு வண்டி வந்து போயிருக்குது. அப்ப பாத்துக்கோங்க, மாட்டு வண்டி போன உடனே அந்த நீர்நிலை வந்து கலங்கியா இருக்குது, அப்படி மண்ணு சேறு சகதியுமா இருக்குது. இப்ப இந்த சீடன் போய் அதை பாக்குறாரு. பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி தண்ணி வந்து கொண்டு போய் குருட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்கிறார். பொறுமையா இருந்து அதை என்ன பண்றாருன்னா, அந்த கலங்கின தண்ணி எல்லாம் இதானதுக்கு அப்புறம் நீர் நல்லா சுத்தமானதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்துல கொண்டு வந்து குருட்ட கொடுக்காரு. அப்ப குருட்ட கொடுத்தோன்னே குரு வந்து ஆஹ் ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அவரு சொல்றாரு, இல்ல இது வந்து தண்ணி வந்து கலங்கி இருந்தது, அதனால நான் பொறுமையா வந்து உம் காத்துட்டு இருந்தேன், தண்ணி வந்து நல்லானதுக்கு அப்புறம் நான் தண்ணியை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே உன்னுடைய செயல் மூலமாவே உனக்கு வந்து என்ன கிடைச்சிருச்சுன்னா விடை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப என் என்ன அப்படின்னா, அந்த கலங்கிய நீரை வந்து நீ எடுக்கிறதுக்கு இவ்வளவு பொறுமையா அமைதியா காத்துட்டு இருந்தல்ல, அதனால உனக்கு வந்து ஒரு நல்ல தண்ணீர் கிடைச்சிருக்கு. அதே மாதிரியான பொறுமையும் அமைதியும் இருந்தா என்னன்னாலும் நமக்கு வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறது சொல்றாரு. இப்ப வந்து அதை வந்து திருவள்ளுவர், மறுபடியும் திருவள்ளுவருக்கே வருகிறேன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்ற அழகான ஈரடியில் நச்சென்று நாலு விதமான கருத்துக்களை வந்து நமக்கு கூறியிருக்கிறார் எனது ஐயன் திருவள்ளுவர். நீதி செலுத்தி மக்களை வருந்தாமல் காக்கின்ற அரசன் பிறப்பால் மனதளவிலும் செயலளவிலும் கடவுள் என்று போற்றப்படுகிறான். நாம் கடவுள் என்று நாம் நம் கண்ணுக்கு தெரியாத உருவங்களை வந்து நாம் கடவுள் என்று வணங்குகின்றோம். அது வந்து நான் மதத்திற்கு போகவில்லை, ஆனாலும் நமக்கு நல்லது செய்கின்ற யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் கடவுளாகத்தான் வணங்கப்படுகின்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே திருவள்ளுவன் மறுபடியும் வருகிறாரு. அவர்கிட்ட இல்லாம எதுவுமே நம்ம போக முடியாது இல்லையா? தாமின் புருவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியால் பிறர் இன்பமடைதலை கண்டு மேலும் அக்கல்வியை விரும்புவர் கற்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இங்க கற்றவர்கள் அப்படின்னு சொல்லும் போது அது வெறும் நூலறிவு மட்டும் கிடையாது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். அனுபவ அறிவும் சேர்ந்துதான் இங்கே இருக்கிறது. வருவோம் வரலாற்று பார்வைக்கு. வரலாறு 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 வரலாறு. இப்போது யாரெல்லாம் வரலாறு படிக்கிறார்கள் என்று கேட்டால் விரல் விட்டு எண்ணிக்கொண்டு விடலாம். அதாவது பள்ளி பள்ளிக்கூடங்களிலே வரலாறு வந்து என்னன்னா, மக்கு மாணவர்கள், மதிப்பெண்கள் குறைவாக இருக்கும் மாணவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கும் ஒரு பாடப்பிரிவாக இந்த வரலாறு வந்து மக்களின் பார்வையிலும் சமுதாயத்தின் பார்வையிலும் கொண்டு வரப்பட்டு விட்டது. இப்போது வரலாறை வந்து அஹ் இப்போது சமீப காலம் காலங்களாக ஐஏஎஸ் தகுதி தேர்வுக்காக படிக்க விரும்பும் மாணவர்கள் விருப்ப பாடமாக எடுத்து படிக்கிறார்கள். அது ஒன்றுக்கு மட்டும்தானா வரலாறு என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டும். எழுந்தால்தான் நாம் வரலாறை வந்து சுவாசிக்க முடியும், நேசிக்க முடியும். நீ யார் என்று கேள்வியை கேட்டுப்பார், உனக்குள் வரலாறு வரும். வரலாறு எங்கிருந்து வரும்? நாம் தானே வரலாறு. உன் அப்பன் யார், உன் அப்பனுடைய அப்பன் யார், உன் அப்பனுடைய தாத்தா யார், தாத்தானுடைய பாட்டன் யார், பாட்டனுடைய பூட்டன் யார்? இந்த கேள்விக்கு எத்தனை பேருக்கு பதில் தெரியும்? எனக்கு தெரியும். என் அப்பா யார் என்று எனக்கு தெரியும், என் தாத்தா யார் என்று எனக்கு தெரியும், அவருடைய அப்பா யார் என்று தெரியும். மூன்று தலைமுறைகளை தாண்டி எனக்கு மூதேவிகளையும் தெரியாது, சீதேவிகளையும் தெரியாது. அப்போது நானே இந்த நிலையில் இருக்கும்போது எனக்கடுத்து வளர்கின்ற என் பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெற்றோராகிய நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆசிரியராகிய நான் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரு பணிகளையும் வந்து இரட்டை குதிரையில் பயணம் செய்வது போல் இல்லாமல் ஒரே பார்வையில் நேராக சீர்தூக்கி நாம் வந்து செலுத்த வேண்டும். உனது வரலாறை தெரிந்து கொள். நேற்றைய நிகழ்ச்சி இன்றைய செய்தி, நாளைய வரலாறு. பழைய காலத்தில், அதாவது நம்மளுடைய பழைய கற்காலத்திலிருந்து மனிதன் வந்தான், மனிதன் இதை கண்டுபிடித்தான், மனிதன் சக்கரத்தை கண்டுபிடித்தான், தீயை கண்டுபிடித்தான், உணவை சுட்டு சமைத்து சாப்பிட்டான், அவன் வந்து நாடோடியாக இருந்தான், இருப்பிடத்திற்கு ஒரு இடத்தை அமைத்தான், குடும்பமாக வாழ்ந்தான், சமூகமாக வாழ்ந்தான் என்று நாம் வந்து படிக்கிறோம். இதே இது பாருங்கள், இப்போ வந்து அறிவியல், நான் வந்து அறிவியலாளர்களை வந்து நான் குறை சொல்லவில்லை. அறிவியல் என்று நாம் கூறும் பொழுது ஒரு ஒரு தியரி மட்டும்தான் இருக்கும், அல்லது ஒரு கோட்பாடு இருக்கும். அதை மட்டுமே நம்ம வந்து கரெக்டா அதை செஞ்சிட்டோம்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கரெக்டா வந்துடும். ஆனா வரலாறு அப்படி வராது. உங்க அப்பா உங்க அப்பா தான், அப்பாவை மாத்தி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்ல. அதே மாதிரிதான் இன்றைய மாணவர்கள் வந்து இந்த உலக அமைதியில் வரலாற்று கல்வி அப்படின்னு சொல்லும்போது எல்லா வரலாறையும் வந்து அவங்க வந்து கருத்தில் கொண்டு படிக்க வேண்டும். வரலாறு படிக்கிறதுனால நம்ம வந்து ஒரு இழிவான பிறவி ஆயிட்டோமோ அல்லது இழிவான செயலை வந்து செய்ய போறோமோ அப்படிங்கிற நிலை வந்து மாறி அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அது புரிந்து ஆழ்துணர் ஆழ்ந்துணர்ந்து ஒரு காதலோடு ஒரு நட்போடு வந்து வரலாறை படிக்கணும். அது வந்து நம்ம நம்ம சொல்லலாம் வரலாறு. இப்போ இப்போ வந்து நீங்க சமீபத்திய வரலாறு வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லா நாளிதழ்களிலையும் எல்லா தொலைக்காட்சிகளிலையும் வருகின்ற ஒரு செய்தி எல்லாருமே அறிஞ்சதுதான். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வகுப்பு எடுக்க விரும்பல. இருந்தாலும் ஏன், எதற்காக, எப்படி, எதற்கு இந்த கேள்விகளை வந்து நாம் கேட்டு ஆராய வேண்டும். முதல்ல வந்து அன்பா இருங்க, அன்பை பழகுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோட நேசமா இருங்க. நீங்க எவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் உங்க வீட்டுல இருக்கிற நாலு பேரை தவிர மீதி பேர் உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? பக்கத்து வீட்டுல யார் இருக்கா, ஏத்த வீட்டுல யார் இருக்கா, அந்த வீட்டுல யார் இருக்கா, மேல் வீட்டுல யார் இருக்கா, கீழ் வீட்டுல யார் இருக்கா, யாருக்காவது தெரியுமா? நிச்சயமா எனக்கே தெரியாது. ஏன்னா நானே ஏன் இதை வந்து பேச வந்திருக்கேன்னா இப்ப நான் அவ்வளவு பேரையும் தெரிஞ்சுட்டுதான் வந்து பேச வந்திருக்கேன். சரியா? அதாவது அறிவுரை சொல்லுவது வந்து எளிது, அதே அறிவுரையை கடைபிடிப்பது வந்து கடினம். அதனால நான் எல்லா சமூகத்தினரையும் எனது அண்டை வீட்டார்களையும் தெரிந்து கொண்டு உங்களிடம் வந்து நான் வந்து இப்போது கூற வந்திருக்கிறதுனால எனக்கு வந்து அதுல வந்து ஐயம் என்பது சிறிதும் இல்லை. அதனால வரலாறு அப்படின்னு சொன்னான்னு பார்த்தோம்னா எல்லாமே வரலாறு தாங்க. நம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்துமே வரலாறு தான். வரலாறு இல்லாமல் எதுவுமே கிடையாது. வரலாறுல வந்து நிறைய உட்பிரிவுகள் இருக்கிறது. இப்ப வந்து நம்ம வந்து உம் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை வந்து வியந்து பாக்குறோம் வியந்து பாக்குறோம். நமக்கு எதுவுமே செய்திகள் தெரியாம இருந்துச்சுன்னா அதை யாரு கட்டுனா, எந்த காலத்துல கட்டுனாங்க, என்னெல்லாம் வச்சு கட்டுனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த காலத்துல உள்ள அந்த கல்வெட்டுகள், அந்த செப்பேடுகள், அந்த பட்டயங்கள் மூலமா தான் நமக்கு வந்து இந்த செய்திகள்லாம் வந்து நம்ம சேகரித்து வச்சு அதை வந்து நமக்கு தெரியுது. அப்போ எந்த அப்ப ஏதோ சொல்லுவாங்க, அசோகர் வந்து மரம் நட்டினாரு, குளம் வெட்டினாரு, இதை படிக்கிறதுக்கு நாங்க வந்து வரலாறு படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அசோகர் மரம் வெட்டி குளம் வெட்ட போய் ஓரளவுக்கு நல்லா இருந்தோம். இப்ப அவர் நட்டுன மரத்தையும் குளத்தையும் தோண்டி வெட்டி போட போய் என்னாச்சு, ஓசோன்ல பெரிய ஓட்டை விழுந்துருச்சு. அந்த ஓட்டை நீங்களும் நானும் இனி போய் பார்த்துட்டு வந்துடலாம். சோ அந்த அளவுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா நமக்குள் வந்து திணிக்கப்படுகிறது. அதாவது சாய பூசல், அது மொழியானாலும் சரி, மதமானாலும் சரி, இனமானாலும் சரி, சமூகமானாலும் சரி, ஜாதி ஆனாலும் சரி, நாம் வந்து அதற்கு அப்பாற்பட்டு நமது தேசத்தை, நமது நாட்டை, ஏன் நமது வீட்டை, நமது உயிரை நாம் நம்மளை நேசிக்க வந்து கத்துக்கிடணுங்க. அதுக்கு வந்து முதலாவது இருக்கிறது வந்து வரலாறு தான். நீங்க என்னன்னாலும் படிங்க, நீங்க என்னன்னாலும் ஆகுங்க, எவ்வளவு பெரிய பெரிய மனிதரானாலும் ஆகுங்க, ஆனா நீங்கள் கடந்து வந்த பாதைகளை அசைத்து சுவை போட நீங்கள் வந்து சிறிது நேரம் ஒதுக்கினீர்கள் என்றால் உங்களுடைய வரலாறு என்னவென்று தெரியும். அதற்காக நான் வந்து அந்த பரம்பரையை சேர்ந்தவன், நான் இந்த பரம்பரையை சேர்ந்தவன் மாத்தட்டி சொல்ல சொல்லவில்லை. ஆனாலும் உங்களுக்கும் உங்களுடைய வரலாறும் தெரிந்திருக்க வேண்டும், உங்களுடைய வீரமும் தெரிந்திருக்க வேண்டும், தாய் நாடும் தெரிந்திருக்க வேண்டும், தமிழ் மொழியும் தெரிந்திருக்க வேண்டும். தாய்மொழியும் வரலாறும் இரு கண்கள். ஒரு நாட்டில் மொழியும் வரலாறும் இல்லையில் அந்த நாடு வந்து சீரழிந்து விடும். எந்த கல்வி நீங்கள் கற்றாலும், நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க எந்த ஒரு வெளிநாட்டிற்கு சென்றாலும் சரி, அந்த நாட்டிற்கு சென்றால் நான் இந்த நாட்டை சேர்ந்தவன் என்றுதான் பெருமைப்பட கூற முடியும். அப்ப அந்த வரலாறு வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னா நீங்க அங்க போய் தலை குனிந்துதான் நிற்க வேண்டும். அடுத்தவரின் பாதம் குனிந்து பதில் கூறுவதை விட அடுத்தவரின் தலை நிமித்தி நான் நான் எனது வரலாறு என்று கூறும் அளவில் நமது திமிர் அங்கே இருக்கிறது. வரலாறு கூறுவதில் திமிராக இருக்கலாம், அது தவறென்றும் கிடையாது. ஏனென்றால் நமது வரலாறை நாம் தான் பறைசாற்ற வேண்டும் தவிர அந்நிய நாட்டிலிருந்து வேறொருவன் வந்து நமது வரலாறை கற்று நமக்கே நம்மை கற்றுக் கொடுக்கக்கூடிய காலம் இன்னும் சிறிது காலங்களில் வந்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படித்தான் ஆட்சி செய்ய வந்தார்கள். உங்களிடம் வியாபாரம் செய்ய வந்து நாட்டையே துண்டாகி விட்டு போனார்கள். அந்த நிலையை இனிமேலும் நாம் உருவாக்காமல் இருக்க வேண்டுமானால் இன்றைய இளைய சமுதாயத்தினர் வந்து நிச்சயமாக நமது வரலாறை நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு வாய்ப்பளித்த எனது தோழமை எட்டி எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார். நேரம் கடத்தாமல் எனக்கு வாய்ப்பளித்த எனது உரையை நான் வந்து இத்துடன் நிறைவேற்றிக் கொள்கிறேன். அஹ் எனக்கு இந்த நேரத்தில் வந்து திருமலை வாசன் நட்புக்கு வந்து எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னால் இது வந்து சால சிறந்த ஒரு நிகழ்ச்சி. இது வந்து எளிதில் வந்து அஹ் யாராலும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே பண்ணலாம், பண்ண முடியாதுன்னா எதுவும் கிடையாது. ஆனால் இதை இன்னார்தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இந்த நேரத்துல இந்த உலக அமைதி அது மூணாவது மாநாடு வந்து அவங்க வந்து திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவருக்கும் அவரது துணைவியாருக்கும், அவங்க இல்லைன்னா இவங்க இல்லை, இத்தனை மணி நேரம் இவர் உட்கார்ந்து எல்லார் முகத்தையும் பார்த்து ஈன்னு அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா அவருக்கு பின்னாடி இருக்கிற அவருடைய துணைவியாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுகாரும் பொறுமையுடன் எனது ஆஹ் உளறல்கள் என்ற உரையாடலை செவி கொடுத்து எனக்காக இந்த தளத்தில் அஹ் காத்து கொண்டிருந்த அத்துணை தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் ப. செ. முத்துலட்சுமி, தூத்துக்குடியில் இருந்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி நட்பே. இதுவும் வரலாறானது. என் துணைவியாருக்கு நன்றி சொன்ன இதுவும் வரலாறானது. நாம் அனைவரும் வரலாறை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆஹ் எதற்கும் நிலையான தீர்வுகள் எட்டப்படவில்லை. நீங்கள் சொன்னது எதற்கும் நிலையான தீர்வுகள் எட்டப்படவில்லை. ஆனால் தீர்வு செய்யும் நிலையில் இருப்பவர்கள் எந்த வரலாறும் தெரியாத உயர்நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு தெரிந்தால்தானே அவர்கள் உற்று நோக்க முடியும், உண்மையான பிரச்சனை என்ற என்பதை ஆய்ந்தறிய முடியும். மேம்போக்கான ஒரு செய்திகளில் இந்த பல்வேறு விதமான தீர்ப்புகள், தீர்வுகள், தீர்வைகள் வந்து கொண்டிருப்பதால் அது மிக முக்கியமான பொருளாக இருக்கிறது. நல்ல சிறப்பா பேசுனீங்க. அந்த உயிரோட்டம் உங்க பேச்சில் இருக்கிற உயிரோட்டம் இருக்கு இல்லையா? எது வரலாறு? நீ வரலாறு, நான் வரலாறு, நம் வாழ்க்கையே வரலாறு, நாமே வரலாறு, நம்முடைய செயல்பாடே வரலாறுன்னு விலாசி தள்ளிட்டீங்க. உண்மை. ஏன்னா அந்த ஆதங்கம், ஏன்னா ஒரு மிகப்பெரிய பாடப்பொருள், உலக பாடப்பொருள் என்றும் நிலைத்திருப்பது. அனைத்து பாடப்பொருளும் அழிந்து போனாலும் நாம் தேடி எடுப்பது வரலாறு தான். இந்த கீழடி போன்ற எல்லா இடத்துல நம்ம என்ன தேடுறோம்? வரலாறு சரியா சரியாக பரிய பதியாமல் விட்டதால் இன்று வரலாறை மீள் உருவாக்கம் செய்கிறோம். அதனால் மிகப்பெரிய பிழைகள் ஏற்படுகிறது. இப்ப கூட பாருங்க, உங்களோட வச்சு இப்ப அடுத்து கலந்துரையாடல் நிகழ்ச்சி வரப்போது ஒரு செய்தியை தோழியை முன்வைத்து நான் சொல்லுகிறேன். நாம என்ன நினைக்கிறோம், எல்லாம் இணையத்துல இருக்குது, எல்லாம் என் ஃபேஸ்புக்ல இருக்குது, எல்லாம் என் யூடியூப்ல இருக்குது, எல்லாத்தையும் இணைய ஏற்றம் வச்சிருக்கேன். ஆனா உண்மையிலே அழகா பேர் வச்சிருக்கேன், அதுக்கு பேர் கிளவுடு. கிளவுடுனா என்ன? கலைந்து போகும். கிளவுடு என்ன பண்ணும்? கலைந்து போகும். அழகா தான் இருக்காங்க, தெளிவா தான் அங்க இருக்காங்க. மூன்றாவது உலக போர் மூகாந்திரம் வந்ததுன்னா பாதுகாப்பு கருதி என்ன பண்ணுவாங்க? அதை கலைச்சு விட்டுருவாங்க. ஐயோ காணாம போச்சு, நம்ம என்ன பண்ணமே, எவ்வளவு பணி செஞ்சோமேன்னு நம்ம ஆதங்கப்படுவோம். இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அச்சுறுத்த அச்சுறுத்தல் வருதுன்னா இணையத்தை துண்டிச்சிருவாங்க. எல்லாமே இருக்கும் டேட்டா, நம்ம அக்சசிபிலிட்டியில அது இருக்காது. மூன்றாவது, நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, முகநூல்ல எல்லாம் வச்சிருக்கேன்னு நினைச்சேன்னா, நான் இறந்த மூன்றாவது மாதத்துக்குள்ளார முப்பது பேர் ஆர்ஐபி போடுவாங்க. ஆர்ஐபி போட்டோம்னா டேட்டா அனலிஸ்ட்ல என்ன பண்ணும் அப்படின்னா, ஓஹோ இன்னார் இல்லையா, அப்ப அவரு அவர் அக்கௌண்ட்டை இன்ஆக்டிவ் பண்ணி இந்த என்னுடைய செயற்பாடுகள் எல்லாமே அவங்களே எடுத்துக்குவாங்க, அங்கேயே காணாமல் போகும். அதனால இந்த நேரத்துல, ஏன்னா ஜப்பான் போன்ற நாடுகள்ல அன்சர்டினிட்டி அதிகமா இருக்கிற நாடுகள்ல, தொடர்ந்து போர் நடக்கிற நாடுகள்ல, தொடர்ந்து இயற்கை சேதம் நடக்கிற நாடுகள்ல டாக்குமெண்ட் ரூம்னே ஒண்ணு இருக்குமா. அது என்ன, எல்லா வீட்டுக்கு தேவையான அனைத்து டாக்குமெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். நம்ம வீட்டு சமையலறை மாதிரி அங்க டாக்குமெண்ட் ரூம் இருக்கும், நம்முடைய அறை மாதிரி அங்க இருக்கும். டாக்குமெண்ட் இல்லாதவங்க பாதுகாப்பு பெட்டகமாக வைத்திருப்பார்கள். இந்த தோழி முத்துலட்சுமி அவருடைய உரையோடு சேர்ந்து எல்லாம் இணையத்தில் கிளவுட்ல இருக்குன்னா அந்த காணாமல் போகும் கிளவுட்ல, அச்சுறுத்தல் காணாம இல்லாம போகும் கிளவுட்ல இருந்து அது எல்லாத்தையுமே ஒரு தரவுதள திட்டம், தரவை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எனக்கு இந்த என்னைக்கு நீங்க சொன்னதுல இருந்துன்னா இன்னையிலிருந்து நான் அந்த நிகழ்காட்டி, இந்த நாள் காட்டி எழுத வேண்டும் என்ற உணர்வை நீங்கள் முத்துலட்சுமி நேரடியாக சொல்லவில்லை, மறைமுகமாக நம்முடைய ஏன்னா செயல்பாடே வரலாறு ஆகும் பொழுது, தம் வாழ்க்கையே வரலாறு ஆகும் பொழுது அந்த வரலாறை உருக்க உருவாக்க வேண்டும் என்ற அவாவை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். ஏன் எதற்கு என்ற வினவலை ஏற்படுத்த சொல்றீர்கள் வரலாறு அறிவதற்காக. உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. இது கலந்துரையாடலுக்கு நேரமாக இருக்கிறது. உற்சாகமாக வரலாற்றை பேசிய ஒரே ஒரு வரலாற்று பேராசிரியராக உங்களை நான் பார்க்கிறேன். நன்றி. ஒரு வினவலை மேற்கொள்ளலாம். அடுத்த தோழியும் தயாராக இருக்கிறார்கள். இது அடுத்த ஐந்து நிமிடங்கள் ஆஹ் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியாக ஆஹ் முத்துலட்சுமி அம்மையாரிடம் நீங்கள் வினவல் இருந்தாலும் கலந்துரையாடல் மேற்கொள்ளலாம். வணக்கம். ஆஹ் ஷிஃபானா ஷர்வதீன் இலங்கையிலிருந்து. வணக்கம்மா, நீங்க கேளுங்கம்மா.
வணக்கம். கேள்வியாக இல்லை, என்னுடைய சிறிய கருத்தை பதிவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். சம் உலக சமாதானத்திற்கான கல்வியை மிக எளிய வடிவிலே குழந்தைக்கு சொல்வது போல கூறிவிட்டு சென்றிருக்கின்றான் பாரதி. ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடலிலே கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேண்டுமடி பாப்பா, பாலை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசுமிக நல்லதடி பாப்பா என்று அந்த உயிர்களிடத்திலே அன்பாய் இருத்தல் என்ற விடயத்தையும், பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரமாட்டாது பாப்பா. மிக முக்கியமான ஒரு வரி. பாதகம் செய்வாரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அன்பை கூடி வாழ்தலை மிக அழகாக சொல்லிவிட்டு பாதகம் நிகழாமல் தடுப்பதும் உலக சமாதானத்தின் அடிப்படை விடயங்கள் என்ற அந்த அருமையான ஒரு செய்தியை அந்த பாடலிலே சொல்கின்றான். சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்ற போது, சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்டென்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா என்று சொல்லிவிட்டு போயிருக்கின்றார். இந்த பாடல் ஒன்றே உலக சமாதான கல்வியின் அடிப்படை என்று கூட சொல்ல முடியும். ஒரு குழந்தையின் மனதிலே நாங்கள் விதைக்கின்ற அடிப்படையான விடயங்கள் எதிர்கால சந்ததியினுடைய சமாதானமான வாழ்க்கைக்கு இருப்புக்கு அத்திவாரம் என்று சொல்லலாம். பாரதியினுடைய இன்னொரு பாட்டு, வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகள் பெற்றத பூனை அவர் பேருக்கொரு நிறமாகும், சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி, எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே நிறம் அன்றோ, இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை, எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவர்க்கும் ஒன்றே காணீர் என்று சொன்னான். ஒவ்வொரு தனி மனிதனையும் தனி மனிதனாக, அவன் ஒரு உயிராக, அவன் ஒரு ஜீவராசியாக, ஒரு சக மனிதனாக மதித்து வாழ்கின்ற அடிப்படைதான் ஆஹ் பாரதியினுடைய இந்த பாடல் சொல்லித் தருகின்ற வாழ்க்கை நெறி. இதைத்தான் எங்களுடைய அத்தனை வேதங்களும் போதிக்கின்றன. நான் பின்பற்றுகின்ற இஸ்லாம் மார்க்கத்திலே எந்த ஒரு அரபியும் எந்த ஒரு அஜின அஜபியும் ஒருவரை ஒருவர் உயர்ந்தவர் தாழ்தல் என்று சொல்ல முடியாது என்று தனது இறுதி ஹஜ் பேரூரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒருவன் உயர்ந்தவன் என்று அவனுடைய நிறத்தை கொண்டோ பிறப்பை கொண்டோ அவன் பின்பற்றுகின்ற மதத்தை கொண்டோ எதை கொண்டும் தீர்மானிக்க இயலாது. மனித இனம் சமமானது என்ற உயரிய அந்த வழிகாட்டலை மதங்கள் சொல்லி இருக்கின்றன. ஆனால் அதை சொல்லிவிட்டு உங்களில் சிறந்தவர் யார் என்றால் கல்வியை பெற்றுக்கொள்பவர்கள், இறைமறையை கற்று அதை அடுத்தவனுக்கு கற்றுக் கொடுக்கின்றவர்கள். உயர்ந்தவர் என்ற வார்த்தை அங்கு பாவிக்கவில்லை, சிறந்தவர், சிறந்த மனிதர் கல்வியை தேடிக்கொள்பவர். ஆகவே மனிதன் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவது கல்வி என்ற ஒரு விடயம் அங்கு கவனிக்கப்பட வேண்டியது. இதே போன்றுதான் ஒவ்வொரு மதமும். ஆஹ் பௌத்த மதம் என்ன சொல்கிறது? அன்புதான் உலக மகா ஜோதி என்று சொல்கின்றது. அன்பை போதிக்கின்ற மதங்கள். நாங்கள் ஒரு நாங்க மதங்கள் என்ற விடயத்திலே குறிப்பாக மானுடர்கள் மிகுந்த ரிசோர்ஸ், எங்களுக்கு அந்த மதங்கள் தருகின்ற வாழ்வாங்கு வாழ்வதற்கு தருகின்ற வழிகாட்டல்கள் ஏராளம். ஆனால் இன்று அந்த மதத்தின் பெயராலும் அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் அல்லது அந்த பிரிவுகளை நாங்கள் பிளவுபட்டு மதத்திற்காகவே போராடுகின்ற ஒரு மடமையை நோக்கி நகர்ந்திருக்கிறோம் என்றால் நாங்கள் எங்களுக்குரிய அறிவூட்டல் சரியாக நிகழ்த்தப்படவில்லை என்று அர்த்தம். அதிலும் இன்று இந்த பாகுபாட்டை ஏற்படுத்தி உலக சமாதானத்தை சீர்குலைப்பது என்பது சாதாரண மக்களால் ஏற்படுகின்ற ஒரு விடயம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது சில அரசியல் காரணங்களுக்காக உருவாக்கப்படுகின்றது. அப்படி உருவாக்கப்படுகின்ற போது அதை துல்லியமாக அறிந்து இது இந்த காரணத்திற்காக தான் நிகழ்த்தப்படுகிறது, இதிலே நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற பகுத்தறிவை எங்களுக்கு தருவது கல்வி. அதை நான் தமிழ்நாட்டு மக்களிடம் நிறையவே பார்த்திருக்கின்றேன். ஆஹ் அரசியலுக்காக சில இனப்பிளவுகள் ஏற்படுத்த அஹ் அரசியல் தலைமைகள் முனைகின்ற போது தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருப்பார்கள்.
மிக தெளிவாக உண்மையின் பக்கம் பேசுவதை நிறைய பேர் பேசுவதை நான் அவதானித்திருக்கின்றேன். அந்த பகுத்தறிவை அந்த கல்வி கொடுக்குமானால், நாங்கள் ஏமாற்றப்படுகிறோம், நாங்கள் பாவிக்கப்படுகிறோம், இது இப்படி அல்ல, இது சிலருடைய லாபத்துக்காக சில அதிகார போட்டிகளுக்காக செய்யப்படுகின்றது, எங்களுடைய சமாதானம். நேற்று நானும் எனது அண்டை வீட்டானும் வேற்று மதத்தவனாக இருந்தாலும் வேற்று சாதிக்காரனாக இருந்தாலும் இப்படி ஒற்றுமையாக இருந்தோம். இன்று அவனை நானும் என்னை அவனும் வெட்டுவதற்கு தயாராக பட பயன்படுத்துகிறார்கள் என்ற அந்த புரிதல் ஒரு கல்வி கொடுக்குமாக இருந்தால் அந்த கல்வியின் மூலம் கட்டாயம் உலக சமாதானம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சிறப்பு. ஷிஃபானாவுக்கு நன்றி. ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் முத்துலட்சுமி அம்மா, உங்களுக்கு ஒரு வேண்டுதல். ஒன்று, பத்து நிமிடங்களுக்கு பிறகு நீங்க எனக்கு எங்களுக்கு ஒரு பதில் அளிக்கணும். அந்த வரலாற்றை நம்ம எப்படி வந்து ஒரு சமாதான திட்டமாக எடுத்துக்கிட்டு போனா எப்படி எடுத்து போலாம், தனிநபர் வாழ்வையோ அல்லது செயல்பாட்டையோ எப்படி ஆவணப்படுத்துவது, ஒருவன் வரலாறாக ஆக வேண்டும் என்றால் அந்த வரலாற்று செயல்பாட்டுகளை எப்படி முறைப்படுத்தி அந்த வரலாற்று ஆவணங்களை காப்பது, எழுதுவது, இயற்றுவது, இயக்குவது என்பதை நீங்க சொல்லணும். ஏற்கனவே ஒன்னு பத்து நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் முத்துலட்சுமி அம்மையாரோடும் நீங்க பின்னூட்டமும் கொடுக்கலாம். மாணிக்கவாசகம் நீங்களும் தயாராக இருங்கள். இது அடுத்த உரையாளருக்கான நேரம். அதுவும் ஏன்னா எல்லாமே கல்வி நிலையில அனைத்துமே முக்கியமான தலைப்பு, முக்கியமான உரையாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உலக அமைதியில் அந்த திறன் கல்வியின் பங்கு, ஏன்னா நம்ம தனித்திறன் முடிஞ்சாச்சு, வாழ்க்கை திறன் முடிஞ்சாச்சு, ஆனா ஒரு திறன் கல்வின்னு போட வேண்டி இருக்கிறது. அது எந்த வகையாக திறனாக இருக்கும், அதை பேசக்கூடியவர் யார் என்று மிக உயர்வானவர் பேராசிரியர் சுபா அருணாச்சலம் அவர்கள். ஆஹ் உதவி